யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி இமையாணன் கிழக்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் இந்தியாவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுமதி ஜெயரட்ணம் அவர்கள் கடந்த 17-7-2024 புதன்கிழமை அன்று இந்தியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சண்முகம் நல்லையா, பூமணி தம்பையா தம்பதிகளின் தவ புதல்வியும், காலம் சென்றவர்களான ராசா சின்னக்குட்டி தம்பதிகளின் அன்பு மருமகளும், தவமலர், தவமணி, காலம் சென்றவர்களான பூரணம், பரமேஸ்வரி ஆகியோரின் பெறாமகளும், ராசா ஜெயரட்ணம் அவர்களது அன்பு மனைவியும், நிதர்சனன், துர்கா, கீர்த்தனா, தர்ஷாயினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சுவர்ணப்பிரதா, கதீஸ், திருமாறன், சதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுரேன், அகிலன் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், நவரத்னம், கேசவன் ஆகியோரின் மாமியும், ஜெய்த்ரன், ஜெய்த்விக் ஆகியோரின் அன்பு நிறைந்த அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.